ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த விலாக் வந்து தைப்பூசத்தி அன்னைக்கு எடுத்தது. கொஞ்சம் வேலையின் காரணத்தால் வீடியோஸில் கொஞ்சம் லேட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. நான் அன்றைக்கி எப்படி பூஜை செஞ்சுருந்தேன், எங்கே போயிருந்தேன், எதனால் இவ்வளோ லேட்டு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோஸை இது வரைக்கும் எல்லோரும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப thanks. இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்குமே thanks. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்குமே ரொம்ப thanks. இனிமேல் வரப்போகிற சப்ஸ்கிரைபர்களுக்குமே ரொம்ப thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்றைக்கி வந்து காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. டைம் வந்து ஒரு நாலு நாலரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட்டதால் கொஞ்சம் மறந்து ஜாஸ்தி எனக்கு, அதனால் மறந்துடுறேன் டைமிங்கை. எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வாசலில் தொடச்சி விட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். நான் வந்து இந்த மாதிரி பண்டிகை டைமுங்களில் நான் இந்த சாரீ வந்து வாயில் சாரின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து புதுசாக எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்க புதுசில் கட்ட மாட்டாங்க. நான் வந்து பழசாகிடுச்சுன்னா கட்ட மாட்டேன். அதாவது அந்த கிளாத் வந்து குழ குழன்னு இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு மாதிரி ஒட்டிக்கும், அதனால் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி கஞ்சி முறப்போடு இருக்கும் போது கட்டுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த பண்டிகை டைமில் இந்த காட்டன் சாரீ, அதாவது வாயில் சாரீங்கெல்லாம் கொஞ்சம் கட்டி ஃபஸ்ட் டைம் கட்டி அம்மா கிட்ட கொடுத்துருவேன்.
இந்த மாதிரி விசேஷ டைமுங்களில் ஒரு புது
சாரீ கட்டுறது என்னோடய வழக்கம். இருந்ததுன்னா கட்டுவேன், அதுக்காக தனியாக எடுக்கலாம் மாட்டேன். அம்மா கொடுப்பாங்க புதுசில், அதை நான் கட்டிப்பேன். என்னதுமே புது சாரீஸ் இருந்தால் அன்னைக்கு எடுத்து கட்டிப்பேன். அந்த மாதிரி அன்னைக்கு புது சாரீ கட்டிக்கிட்டு காலையிலே ஃபஸ்ட்டு வந்து சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பௌர்ணமி இல்லைங்களா, எப்போ பண்ணுறோமோ இல்லையோ மாதத்தில் ஒரு வாட்டி பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அடிக்கடி எங் எந்த டைமில் பண்ண முடியலனாலும் சரி, மாதத்தில் ஒரு வாட்டி பௌர்ணமி பூஜை பண்ணும்போது ஒரு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பண்ணிவிடுவேன். டைம் கிடச்சிதுன்னா பண்ணிவிடுவேன், அப்படி இல்லைன்னா ஸ்பெஷல் டேஸில் பண்ணிவிடுவேன்.
அந்த மாதிரி தான் அன்றைக்கி ஒரு ஆறு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், தயிர், மஞ்சள், சந்தனம், திருநீர், பன்னீர் என்கிட்ட இருந்த பொருட்களை வச்சு நான் அன்றைக்கி பண்ணிட்டேன். சிம்பிளாக பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப வேலைங்க நிறைய இருக்கிறதால சுத்தமாக வீட்லேயே இருக்கிறது இல்லை. இப்போது ஒரு பொங்கல் முடிஞ்சதுலேருந்தே தம்பி கல்யாணம்னு சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அது தொடங்கின இதுலேருந்தே வந்து லைனாக ஒவ்வொரு விசேஷம் அண்டு நல்ல செய்தி அண்ட் கெட்ட செய்தி எல்லாமே கலந்து வந்துட்டுருக்கு. அதனால கொஞ்சம் ஓட்டமாகவே இருக்கிறதால சிம்பிளாக பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காகவே இன்றைக்கி நான் சிம்பிளாக பண்ணியிருந்தேன்.
எல்லா பூஜையும் பண்ணும் போதுமே வந்து தூபதீப ஆராதனைலாம் காட்டி அன்றைக்கி சிறப்பாக அபிஷேகத்தை முடிச்சிட்டேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கெலாம் ஆயிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல. அதாவது
ஒவ்வொரு டைமும் வந்து எப்போவுமே ஓட்டமாகவே இருக்கா மாதிரி இருக்குது. ஏன்னு தெரியல, கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரா என்னான்னு எனக்கு தெரியல. சோதித்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி தான் இது வந்து கல்யாணம் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இறப்பு ஸ்டார்ட், அதாவது இறந்துட்டாங்க ஒருத்தங்க, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தர். அதுக்கப்புறம் வந்து ஒரு மஞ்சள் தண்ணி ஃபங்க்ஷன், அதாவது திடீர்னு பாப்பா பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க. லைனாக ஒவ்வொரு விசேஷமாக வர்றதால ஒரே எப்போவுமே வந்து ஓட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி டென்ஷனாகவே இருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து தூரமாக போகிற இடமாவுமே இருக்கா, அதனால் கொஞ்சம் டயர்டாகவே ஆயிடுச்சு. அந்த ஒரு ஒன் வீக்கில் நடந்த விஷயம் இதெல்லாம்.
அதே மாதிரி இதில் ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு.
நம்ம வந்து நான் ஆல்ரெடி பிரம்ம முகூர்த்த பூஜையிலே சொல்லியிருப்பேன். பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா. நான் பொங்கலுக்கு அப்புறம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஓட்டமாகவே இருக்கிறதால கொஞ்சம் டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். பொங்கலுக்கு அப்புறம் ஊருக்கு போகிற வேலை அந்த மாதிரி இருக்கிறதால சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கேப் விட்டு கேப் விட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன்.
பொங்கல்
முடிஞ்சு தம்பி கல்யாணம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. தம்பி கல்யாணத்துக்கு போகிறதுக்கே வந்து ஒரே ஓட்டமாக தான் இருந்தது. நைட் டைமில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது, அதுவும் தனியாகவே. கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போனேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் இருந்தாலும் கொஞ்சம் தைரியமாகவும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் போனதால் கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இருந்தது. நான் அந்த கிளிப்பிங்லாம் முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன், இல்லைன்னா ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன்.
பிரம்ம முகூர்த்தத்தால்
ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து ஆல்ரெடி நான் பிரம்ம முகூர்த்த டைம் முடிஞ்சு, அதாவது பொங்கல் டைம் முடிஞ்ச பிறகு நான் வந்து அதுக்கு பணம்லாம் கட்டியாச்சு. இப்போ தான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரா மாதிரி இருந்தது. என்ன பொருள்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி சஸ்பென்ஸ் வேண்டாம். பைக்கு தான் வாங்கியிருந்தோம். பழைய பைக் போட்டுட்டு புது பைக்.
இதுவும் ஒரு வேண்டுதல் தான். பிரம்ம முகூர்த்தத்தில் வச்ச ஒரு வேண்டுதல். இன்னொரு வேண்டுதலும் நிறைவேறுற ஸ்டேஜில் இருக்குது. நிறைவேறிடுச்சுன்னா நான் அடுத்த விலாகில் சொல்கிறேன்.
இந்த பூஜை பண்ணதால தான் எனக்கு இது கிடச்சிதுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. அதுக்காக வந்து உடனே கிடச்சிருன்றதுக்காகலாம் நான் சொல்லலை, அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அவ்வளோதான் அது. நம்ம இந்த பூஜைகள்லாம் பண்ணுறதால நமக்கு அதோட தைரியத்தையும் வந்து நமக்கு அதை செயல்படுத்துகிற ஒரு செயல்திறனையும் நமக்கு கொடுப்பாங்கன்றதை தான் வந்து நான் சொல்ல வரேன். இந்த பூஜை பண்ணதால் எனக்கு இது கிடச்சிது, அவ்வளோதான். என்னோடய நம்பிக்கை.
கண்டிப்பாக அது நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் நிறைய இந்த பூஜை பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு எனக்கு. நான் ஆல்ரெடி நிறைய இந்த பிரம்மமுகூர்த்த பூஜையில் சொல்லியிருக்கேன் நிறைய நிறைய அந்த வீடியோஸில். கொஞ்சம் கோல்டு இருக்கிறதால கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகுது, சாரி. நிறைய இப்போ பனி டைமில் ட்ராவலிங்கு, தண்ணி மாற்றி குடித்தது எல்லாமே வந்து கோல்டு அதிகமாகிடுச்சு எனக்கு. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்கா மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஏன்னா வந்து நான் போன வருஷம்லாம் வந்து சரியாக பூஜை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸில், லாங் வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன். அதனால் வந்து எனக்கு வந்து அதாவது வருமானம் கம்மியாகிடுச்சு. நம்ம ஸ்டிச் பண்ணுறதும் கிடையாது, அவங்களுக்குமே வேலை சரியாக கிடையில இருக்கலை. அதனால் நமக்கு வர வருமானங்கள் நிறைய நின்றுடுச்சு. இப்போ நான் டெய்லி ரொட்டீன்ஸை பண்ணதால், அதாவது பூஜை அதுக்கேற்ற வேலைகள் எல்லாமே செய்கிறதால எனக்கு இதோட பலன் எனக்கு கிடச்சிருக்கு. இது போலவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் கடவுள் ஒவ்வொன்றா சரி பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் வந்து இந்த பூஜைகளெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அது மாதிரியே என்னோடய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் க குறைஞ்சிட்டு வருதுன்னே சொல்லுவேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சால் எல்லாமே நம்பிக்கையோடு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லாமே நம்பிக்கையாக, அதாவது கண்டிப்பாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு செய்யுங்க. நடக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு செய்யாதீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி கடவுள் யார் யாருக்கு எப்போ எப்போ கொடுக்கணுன்ற ஒரு வழியும், அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எப்போ கொடுக்கணுன்னு நினைக்கிறாரோ அப்போ தான் கொடுப்பாரு. நம்மளாம் என்ன தான் பண்ணாலுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க நிறைய பேர். நமக்கு என்றைக்கு எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். அதுக்கான வழிகள் வந்து கடவுள் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம அதுக்காக நம்ம மனசை தளர விடாமல் அதுக்காக நம்ம பூஜைகள் எல்லாமே செஞ்சிட்ருக்குறோன்னு சொல்லுவேன். இந்த பைக் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். பழைய பைக்கை கொடுத்துட்டு புது பைக் தான் போட்டு வாங்கியிருந்தோம். வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அன்றைக்கி வண்டிக்கு பூஜையுமே போட்டுட்டு வந்துட்டோம். அன்றைக்கி வந்து முருகருக்கான உகந்த நாள் இல்லைங்களா, செம்ம ஜனம் ரஷ்ஷாக இருந்தது. பூஜை போடுறதுக்கே லேட் ஆகிடுச்சி. கடகடன்னு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகர் கோயிலில் போயிட்டு முருகரையுமே பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து விசேஷம் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள் தண்ணி மஞ்சள் நீராட்டு விழா. அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கோவளம் வரைக்கும் கொஞ்சம் கிளம்புற வேலை இருந்தது. அதனால் சீக்கிரமாகவே கிளம்பிட்டு சமைச்சி வச்சுட்டு கிளம்பிட்டோம். அங்கே அப்படியே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே பீச்சுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போய் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கே.
ஏன்னா போர் அடிக்குது எங்களுக்கு. அங்கே யாருமே வரல, நாங்கள் சீக்கிரம் போயிட்டோம்.
இது அங்கே செஞ்ச சீர், எங்கள் ரிலேட்டிவ்ஸ் இவங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.